ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வாங்க ஒரு 50 கிராம் அளவு பட்டர் வச்சு ஐசிங் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 1 kg கேக்கு செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம Icing sugar கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துடலாம். நான் ஒரு 400 கிராம் அளவு ஐசிங் சுகரை நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் புதுசாக பேக்கெட்டில் வாங்கியிருந்தாலுமே இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துருங்க. இல்லாட்டி இப்படி குட்டி குட்டி கட்டிகள் இருக்கும். அதால நல்லா சலிச்சு எடுத்துட்டு அந்த கட்டிகளை சைடு ஆக்கிருங்க. அதுக்கப்புறமா ஒரு 50 கிராம் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சர்ல இருக்க பட்டர் எடுத்திருக்கேன். பாருங்க, கை வச்சா இந்த மாதிரி அமுங்கு படுறதா இருக்கணும். ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு டிஃப்ரெண்ட் விளங்கும். இந்த அளவு டெம்பரேச்சர்ல இருக்க பட்டரை இந்த ஐசிங் சுகரோட சேர்த்துடலாம். ஐசிங் சுகரோட சேர்த்து ஒரு ஸ்பூன் ஸ்பெச்சுலர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்டாவே கையை போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கையெல்லாம் அப்படியே ஒட்டிக்கொள்ளும், கஷ்டமா இருக்கும். அதால ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ஒரு ஸ்பெச்சுலர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லாவே பட்டரும் ஐசிங் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆனதும் அதுக்கப்புறமா உங்களோட கை விட்டு நல்லா பிசைய தொடங்கிருங்க. நல்லா பிசையும் போது அதுக்கு ஒரு நல்ல ஷைனிங், நல்ல ஒரு லுக் கிடைக்கும். அதால நல்லா கையால பிசைஞ்சு கொள்ளுங்க. கையில ஒட்டாத பதம் வர வரைக்கும் நாங்க நல்லாவே இதை பிசைஞ்சு கொள்ளணும். சுகர் போதில்லைன்னா அதோட சேர்த்து சேர்த்து நீங்க நல்லா ஒரு சப்பாத்தி மாப்பதத்துக்கு பிசைஞ்சு கொள்ளுங்க. பாருங்க, விரலால பிரஸ் பண்ணி பார்க்கும் போது நம்ம விரல்ல ஒட்டாத பதம் வருதுன்னா அதுதான் கரெக்டான பதம். அப்படி இல்லை உங்களுக்கு கையில ஒட்டுதுன்னா கொஞ்சம் Icing sugar திருப்பி ஆட் பண்ணி திருப்பி நீங்க பிசைஞ்சு கொள்ளுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு சப்பாத்தி மாப்பதத்துக்கு நான் இதை இப்போ ரெடி பண்ணிட்டேன். இந்த டைம்ல உங்களுக்கு தேவையான ஃபுட் கலரும் ஆட் பண்ணி நல்லாவே பிசைஞ்சு ஒரு பொலித்தீன் கவரால அப்படியே சுத்தி ஒரு பக்கமா எடுத்து வச்சிருங்க. எனக்கு அந்த பொலித்தீன் கவர்ல சுத்தி எடுத்து வைக்கிறது ஸ்கிப் ஆகிட்டு அதால நான் அதை எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 1 kg அளவு பட்டர் கேக் பேக் பண்ணி வச்சிருக்கேன். அதை ட்ரேலேருந்து இந்த மாதிரி மெத்தட்ல தான் நான் ரிமூவ் பண்ணிக்கொள்றேன். ஏன்னா நான் அந்த கேக் ட்ரேக்கு இன்னைக்கு ஆயில் பேப்பர் போடலை. அதால நான் வந்து கத்தியால ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்படியே மற்ற பக்கம் திருப்பி ட்ரேக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்றேன். அதுக்கப்புறமா ஒரு லீப் ஷேப்ல ஒரு தாளில் வெட்டி வச்சிருந்தேன். இன்னைக்கு ஒரு லீப் ஷேப் மாதிரி, ஒரு வெத்தலை ஷேப் மாதிரி தான் கேக் ஒன்று செய்ய போறேன். அதனால அந்த ஷேப்க்கு கேக்கை ஃபர்ஸ்டாவே வெட்டி எடுத்துக்கொள்றேன். Soft butter icing. Soft butter icing எப்படி செய்யறதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சொப் பட்டர் ஐசிங் செஞ்சுட்டு அதை இந்த மாதிரி நல்லா கேக் ஃபுல்லாவே ஓரங்கள் எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிருங்க. அதுக்கப்புறமா நாம் செஞ்சு வச்சிருக்க ஐசிங்கை இன்னொரு முறை பொலித்தீன்ல இருந்து கையில எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு பெரிய ஒரு பொலித்தீன் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலால இன்னொரு பொலித்தீன் போட்டு நல்லா இந்த மாதிரி ரோலிங் பின்னால நல்லா இந்த மாதிரி விரிச்சு கொள்ளுங்க. நல்லாவே சொப்டா நல்லா மெல்லிசா உங்களுக்கு விரிச்சு கொள்ளலாம். திக்கான ஐசிங் லேயர் தேவைப்படாது, நீங்க பயப்படவும் தேவையில்ல. நல்லாவே சொப்டா நீங்க ஒரு 1/4 இன்ச் மாதிரி நல்லாவே அந்த ஐசிங்கை விரிச்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மேலால இருக்க பொலித்தீனை அப்படியே எடுத்து விட்டுட்டு கீழால இருக்க பொலித்தீனோட இந்த கேக் மேல அந்த ஐசிங்கை இந்த மாதிரி சேர்த்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த பொலித்தீனாலேயே பொலித்தீன் அப்படியே வச்சுக்கிட்டு நீங்க கேக்கை நல்லாவே இந்த மாதிரி செட் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் ஐசிங் போதில்ல, ஆனா நாங்க ஐசிங் அப்படியே ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த இடம் எல்லாமே ஃபுல்லா கவர் ஆகிரும். எந்த பயமும் இல்லாம எந்த வெடிப்பும் இல்லாம எங்களுக்கு பொண்டன் ஐசிங்கை விட ரொம்ப ஈஸியா இதை யூஸ் பண்ணி இந்த ஐசிங்கால நம்ம கேக்கை அழகா டெக்கரேட் பண்ணிக்கொள்ளலாம். அதால இந்த மெத்தடை நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எகைன் எகைன் இதே மெத்தட்ல போவீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொண்டன்ல செஞ்ச மாதிரி நல்லா நீட்டா அந்த பட்டர் ஐசிங், இதுக்கு சொல்றது hard butter icing. ஈஸியா நம்ம இந்த கேக்கை ஈஸியா கவர் பண்ணி பொலித்தினாலேயே நல்லா நீட் பண்ணி விட்டுட்டோம்னா எங்களுக்கு அழகான கேக் கிடைச்சிரும். பாருங்க, உங்களுக்கே விளங்கும் எவ்வளவு ஈஸியா எவ்வளவு ஒரு சின்ன ஒரு டைம்ல நம்ம இந்த கேக் ஃபுல்லாவே ஐசிங் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு லீப் டிசைன் கொடுக்கறதுக்காக நான் ஒரு டூத் பிக் யூஸ் பண்ணி அந்த கேக் அப்படியே லீப் டிசைனை கொடுத்துக்கொள்றேன். இது இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு செஞ்ச கேக். அதனால ஹாப்பி நியூ இயர்னு இந்த கேக் மேல அப்படியே நான் பட்டர் ஐசிங்கால எழுதிட்டு பார்ச்மெண்ட் ஃப்ளவர்ஸ் கொஞ்சம் வச்சு இந்த கேக்கை நான் ஃபினிஷ் பண்ணிக்கொள்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயம் ரிப்ளை பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஈஸியான கேக் ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். Okay, bye, God bless you.